வந்து குச்சி பொறுக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஹோம்ஒர்க் புறா இருங்க காமிக்கிறேன், தேடி கேட்டு இந்த வருது, சரிதா? தரங்களே போகிற இதுங்க. ஹோம்ஒர்க் புறா வந்து குச்சி பொறுக்கிட்டு இருக்கு. ஸோ அதோட வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த நிற்கிது பாருங்கள் ஹோம்ஒர்க் புறா. ஸோ குச்சி பொறுக்கி கூடு கட்டிட்டு இருக்கு. இந்த குச்சி ஹோம்ஒர்க் புறா குச்சி பொறுக்கி கூடு கட்டுற வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ திரும்பி அது பறந்து போகுது. என்னை கண்டோடனே பறந்து போய் மேலே உட்காந்துருச்சு மேலே. உங்களுக்கு குச்சியெல்லாம். ஸோ இதான் அந்த குச்சி தெரியுதா? ஒரு முட்டை இட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ குச்சியை பாருங்க. அப்பா ஸ்மெல்லு பயங்கர ஸ்மெல்லு அடிக்குது. உள்ளே போங்க. இப்போ தான் அந்த குச்சியெல்லாம் பொறுக்கி ஒரு கூடு கட்டி, ஏற்கனவே குச்சி பொறுக்கி நிறையா வச்சிருக்கு. ஸோ பந்தய புறா குச்சி பொறுக்கிற வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, சரியா? இது வந்து சாதா புறா, பந்தய புறா குச்சி பொறுக்கி அடிக்கிட்டு இருக்கு. ஸோ எப்போவும் சாயந்தரம் மட்டும் தான், ஈவினிங் மட்டும் தான் திறந்துடும். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் காலையிலையும் திறந்து விட்ருக்கோம். நம்ம புறா வளர்க்குறோம், 4 வருஷம் வளர்க்குறோம். ஆனால் பகலில் திறந்து விட்டது இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் நம்ம திறந்து விட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பந்தய புறா தான். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குச்சி பொறுக்கி கூடு கட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ ஒன்றும் இல்லை, என்னை பார்த்தோன்னே வீடியோ கேமரா எடுக்கிறத பார்த்தோன்னே அதுக்கு பிடிக்காததுனால பயந்துக்கிட்டு இருக்கு. வேற ஒன்றும் இல்லை, அதுக்கு வீடியோ எடுக்கிறது பிடிக்காது, சரியா? வீடியோ எடுக்கிறது பிடிக்காது. ஸோ இதெல்லாம் எல்லாமே சாதா கொண்ட மிக்சிங்கில் இருக்குது. ஃபேன்சி கிராஸு எல்லாம் மிக்சிங்கில் இருக்குது. இயற்கை சூழலில் புல்லெல்லாம் முளைச்சி அதிலே இந்த மண், முட்டை ஓடு, சரியா? முட்டை ஓடு, அந்த மண், அரிசி, பழைய சோறு எல்லாமே திங்கும். அப்படி பழக்கியாச்சு புறாவை. எல்லா புறாக்களும் அப்படி திங்கும். அந்த ஏம்ட்டு புறாக்கள் எல்லாமே அப்படி திங்கும், சரியா? ஆனால் அப்படி நம்ம அப்படி பழக்கிருக்கு. ஸோ சூப்பராக இருக்குல்ல இந்த ஒரு புல்வெளி, பச்சை வெளி, புல்வெளி. காலையிலே புறாக்கள் மேலே நிற்கிறது, பாதி புறா மேலே நிற்கிது, முக்கால்வாசி புறா மேலே நிற்கிது, பாதி புறாக்கள் கீழே நிற்கிது. ஸோ ஒரு வீடியோ எடுக்கிறதே கொஞ்சம் நல்லா திருப்தியாக மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. இந்த மாதிரி காலையிலே அந்த புறாக்களுக்கு இற போடுறது ஒரு தனி சுகம் தான். அது புறா வளர்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும். புறாக்களுக்கு இற போடுறது ஒரு தனி சுகம், ஒரு தனி ஃபீலிங்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக அது எல்லாருக்கும் நம்புகிறேன். நீங்கள் பாருங்கள், மொத்தமாக பறக்கிறது எல்லாமே ஒரு நல்ல ஒரு குட் ஃபீலிங்கை கொடுக்கும். மனசு கொஞ்சம் எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் காலையில் அதுக்கு இறையலி போடும்போது கண்டிப்பாக அந்த ஃபீலிங்ஸு, கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே பறந்து போயிடும்னு நினைக்கிறேன். எனக்கு மட்டும் இல்லை, புறா வளர்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? இன்னொரு மைனஸான இன்னொரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, இந்த கரண்ட் கம்பியில் இருக்குது பார்த்தீங்களா மேலே, அதில் உட்கார்றது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நிறைய புறா அதில் உட்காந்து போச்சு. ஒரு புறா உட்காந்தோன்னா எல்லா புறாவும் உட்காந்துருது. அதுதான் ஒரு மைனஸ். பாக்கிப்படி அந்த கரண்ட் கம்பியில் உட்காராமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனை கிடையாது இருக்கான்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் கம்பி தான் பெரிய தொல்லையாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரண்ட் கம்பி தான் எல்லாமே. அது ஒரு புறா உட்காந்தாலே எல்லா புறாவும் ஆட்டோமேட்டிக்காக உட்காந்துரும். அதுதான் ஒரு மைனஸ் பாயிண்ட்டு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
ஸோ வழக்கம் போல் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். கோமர் புறா குச்சி பொறுக்கணும் தான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுது. ஆனால் குச்சி இந்த வீடியோ பார்த்தோன்னே இந்த குச்சி பொறுக்கிறத எடுத்துட்டு நிப்பாட்டிடுச்சு. என்னென்னு தெரில. அது வீடியோ எடுக்கிறது பிடிக்கலன்னு நினைக்கிறேன் அந்த புறாக்களுக்கு. சில புறாக்களுக்கு மட்டும்தான் வீடியோ எடுக்க பயப்படாமல் இருக்குது. இன்னும் சில புறாக்கள்லாம் ரொம்ப சென்சிட்டிவ், பயப்படும். வீடியோ எடுக்கிறது அதுக்கு தெரியும், அதனால் பயப்படும். ஆமாம், உண்மை தான் அது. பாருங்கள், பாதி புறா மேலே கரண்ட் கம்பியில் இருக்குது. எவ்வளோ சொன்னால் எவ்வளோ பழக்கப்படுத்தினாலும் அது கேட்குது இல்லை. அந்த புறாக்கள் திரும்பி திரும்பி கரண்ட் கம்பியில் போய் உட்காந்துருது. பாதி புறாக்கள் கீழே நிற்கிது. இன்னும் பாதி புறாக்கள் கூண்டுகளே அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு உட்காந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்குது.